காலஞ்சென்ற காமினி திசாநாயக்கவின் பத்தொன்பதாவது நினைவு தின நிகழ்வு இன்று இடம்பெற்றது. கொழும்பு தாமரை தடாக வீதியில் அமைந்துள்ள அவருடைய உருவ சிலைக்கு அருகிலேயே இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
இந்த நிகழ்வில் பிரதமர் டி எம் ஜெயரத்ன, சிரேஷ்ட அமைச்சர் பி தயாரத்ன உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மத அனுஷ்டானங்களின் பின்னர் காமினி திசாநாயக்கவின் உருவச்சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
සිහිපත් කරන්නේ වසර දහනවයකට පෙර මේ රට වෙනුවෙන්.
එක්දාස් නවසිය හැත්තෑවේ එතුමා ඡන්ද දෙදාහකින් නුවරඑළිය ආසනය ජයග්‍රහණය කරා. sri lanka නිදහස් පක්ෂයේ නිල් රැල්ලක් මේ රටේ ඇති
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இரண்டாயிரம் வாக்குகளால் அவர் நுவரெலியா தொகுதியில் வெற்றி பெற்றார். srilanka சுதந்திர கட்சியின் நீல அலை இந்த நாட்டில் ஏற்பட்டது. ஆனால் பச்சை நிறம் பதினேழு இடங்களில் காணப்பட்டது. இதில் ஒரு இடம் நுவரெலியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அவரின் பயணம் பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவராக, ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவராக, அதேபோன்று ஜனாதிபதி வேட்பாளராக தொடர்ந்து முன்னோக்கி சென்றார். இவை அனைத்துமே இந்த நாட்டின் மக்களால் அவருக்கு கிடைத்தவை. அவரின் தலைமைத்துவத்தை நாட்டு மக்கள் அறிந்திருந்தனர்.
රටේ ජනතාව නිසා. මේ රටේ ජනතාව එතුමාගේ නායකත්වය හඳුනාගත්තා.
දේශපාලන ක්ෂේත්‍රයේ නායකයන්, ජනප්‍රිය පුද්ගලයන්, ජනතාවගේ ආශිර්වාදයට ලක් වෙච්ච
அரசியல் துறையின் தலைவர்கள் பிரசித்தமானவர்கள். மக்களின் ஆசீர்வாதத்திற்கு உட்பட்டவர்கள் அளிக்கப்பட்டால் அந்த அரசியல் கட்சி மட்டுமல்ல, அந்த நாட்டு மக்களும் அளிக்கப்பட்டு விடுவார்கள். காமினி திசாநாயக்கவின் அந்த மாற்றத்தினால் இன்றும் அரசியல் கட்சி என்ற வகையில் ஐக்கிய தேசிய கட்சி துன்பங்களை அனுபவிக்கின்றது. அரசியல் கட்சி என்ற வகையில் எந்த கட்சியானாலும் எந்த சிந்தனையானாலும் மக்கள் தொடர்பில் அன்புடனும் கௌரவத்துடனும் அவர்களை கூடிய வசதிகளுடன் வைத்திருப்பதற்காகவே அரசியல் கட்சியும் தலைவர்களும் செயற்படுகின்றனர்.
ගෞරවයෙන් ඔවුන් සපවත් කිරීමටයි දේශපාලන පක්ෂ නායකයන් ක්‍රියා කරන්නේ.
එතුමාට ගව් ගණන් ඉස්සරහට බලන්න පුළුවන් ශක්තියක් තිබුණා. එතුමා කණ්ඩායම් සංකල්පය විශ්වාස කර කෙනෙක්.
அவருக்கு எதிர்காலத்தை பார்ப்பதற்கான சக்தி காணப்பட்டது. அவர் குழு கொள்கை மீது நம்பிக்கை வைத்து செயற்பட்டவர். அதே போன்று குழு ஒன்றை அமைத்துக் கொண்டு அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி அவர்களிடமிருந்து பணிகளை செய்வித்துக் கொள்ளும் வலு அவருக்கு இருந்தது. அதனால் தான் பாரிய வேலை திட்டமான மகாவலி வேலை திட்டம் போன்றவற்றை மிக குறுகிய காலத்திற்குள் ஜே ஆர் ஜெயவர்தனவின் தலைமைத்துவத்தில் முன்னெடுக்க முடிந்தது.
ජේ ආර් ජයවර්ධන මැතිතුමාගේ නායකත්වයෙන් දර්ශනය තුල ඉටු කරන්න පුළුවන් වුණා.
இந்த நிகழ்வில் காமினி திசாநாயக்க தொடர்பான நூல் நுவரெலியா மாவட்டத்தின் நூறு நூலகங்களுக்கு வழங்கப்பட்டன. அத்துடன் நூறு அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களும் வழங்கப்பட்டன.